இதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கிஃப்ட் எல்லாம் எங்க போக போகுது, என்ன ஃபங்க்ஷனுக்கு போக போகுது அப்படின்ட்டு. Welcome to Ranjana's plate decor and return gifts. ஆமாங்க, நீங்க நினைச்ச மாதிரி இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே ஒரு பேபி ஷவர் ஈவெண்ட்டுக்கு தான் போகுது. இந்த மாதிரி ரேப் பண்ணி கொடுக்கறது நம்மளுக்கு இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம். பட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இதை பண்ணும்போது. கஸ்டமர் ஒரு ரெஃபரன்ஸ் பிக்சர் ஒன்று சென்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதில் இருக்கிற மாதிரியே இதே மாதிரியே டிட்டோவாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே ஒன்று ஒன்றுமே ரெடி பண்ணி அவங்களுக்கு அனுப்பி கன்ஃபர்மேஷன் கேட்டு கடைசியாக ஒரு வழியாக இந்த ஆர்டரை முடிச்சாச்சு. இப்போ வீடியோ எடுத்துட்டு அவங்களுக்காக பேக் பண்ண வேண்டியதான். இந்த பேபி ஷவர் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில தாங்க நடக்குது. அருப்புக்கோட்டை கஸ்டமர் தான் நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. பேபி ஷவருக்காக அவங்க கேட்டிருந்த கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த டின் பாக்ஸ் தாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு பேங்கிள், நம்மளோட ஹல்தி செட் ஒன்று, கூடவே ரெண்டு சாக்லேட் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் பிங்க் கலர்ல வந்து எனக்கு இந்த மாதிரி ரேப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே thank you கார்டுமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க தான் டிசைன் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவங்க சொன்ன டிசைன் அப்படியே டிட்டோவாக நம்ம பண்ணியாச்சு வித் கப்பிள்ஸ் நேமோட. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி போலன் ஃப்ளவர்ஸ் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட்ஸை நீங்கள் வர கெஸ்ட்டுக்கு கொடுக்கும்போது இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வாவ் சூப்பராக இருக்கு, இப்படி கூட கொடுக்கலாமா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. பேபி ஷவருக்கு மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி இந்த டின் பாக்ஸ் மட்டும் இல்லைங்க, மற்றபடி ஜார்ஸு மற்ற பிளேட்ஸ் கூட நம்ம இந்த மாதிரி ரேப் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட ஈவெண்ட்ஸ் ஏதாவது அப்கமிங்ல வரப்போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.